முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுள் ஒன்று பழமுதிர்ச்சோலை. அங்கு ஒரு நாவல் மரக்கிளையின் மேல் மாடு மேய்க்கும் சிறுவன் அமர்ந்திருந்தான். பாத யாத்திரையாக பசித்தும் களைத்தும் வந்திருந்த தமிழ் புலவரான ஔவை பாட்டி மரத்தின் மேலிருந்த சிறுவனிடம், தம்பி, ஒரு கிளையை உலுக்கு, பழம் உதிரும், அதை உண்டு பசி தீர்த்து கொள்வேன் என்றார். சிறுவனோ, பாட்டி, உனக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா சொல் என்றான். பாட்டி சிரித்துக்கொண்டே, மரத்தில் கனிந்த பழம் எப்படியப்பா சுடும் என்றார். சிறுவன் கிளையை உலுக்கினான். பழங்கள் உதிர்ந்து மண்ணில் விழ பாட்டி அவற்றை ஒவ்வொன்றாக எடுத்து மண்ணை போக்க ஊதி ஊதி சாப்பிட்டார். அப்போது, பாட்டி, பழம் சுடுகிறதா என்று கேட்டான் சிறுவன். மரக்கிளையில் அமர்ந்திருந்த சிறுவனின் மதிநுட்பத்தைக் கண்டு வியந்து போனார் ஔவை பாட்டி. தனது புலமைக்கு விழுந்த அடிதான் என்று உணர்ந்தார் ஔவை. மாடு மேய்க்கும் சிறுவன் தன் சுய வடிவில் ஞானப்பண்டிதன் முருகனாக ஔவைக்கு காட்சி தந்தான்.